Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி, பெரியவங்கெல்லாம் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த காலத்துல எல்லாம் அரசன் அன்று கொல்வான் தெய்வம் நின்று கொல்லும். அது அந்த காலம். இந்த காலம் எப்படி தெரியுங்களா? அரசன் அன்று கொல்வான் தெய்வம் அன்றே கொல்லும். இந்த உதாரணம் யாருக்கு செட் ஆகுதோ இல்லையோ, ஆனால் பாருங்க, இந்த காணொலிக்குள்ள வரப்போற மிக முக்கியமான துறையில் இருக்கும் ஒருத்தவங்களுக்கு இந்த உதாரணம் 100க்கு 100 இல்லைங்க, 1000க்கு 5000% கரெக்டாக சொல்கிறோமா? இல்லை, இது கணக்கு சம்மந்தப்பட்டது இல்லைங்களா, அதனால சொல்கிறோம் 1000க்கு 5000% சுத்தமாக பொருத்தமாக இருக்கும். அன்னியன் படத்தில் இந்த ஸ்கூல் ஹோம்ஒர்க்கை குறித்து வந்த ஒரு வசனம்,
ஹோம்ஒர்க் பண்ணலனாலே டீச்சர்ஸ் எங்களை பனிஷ் பண்றாளே. அவளும் ஆஃபீஸ் ஒர்க்கே ஒழுங்கா பண்ணல, அவளுக்கு பனிஷ்மெண்ட்டே கிடையாதா பாட்டி?
பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும் ஸ்கூல் ஹோம்ஒர்க்கே சரியா பண்ணலைன்னா அதற்குரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது, ஒரு நாட்டில் இருப்பதிலேயே மிக முக்கியமான துறை நிதித்துறை. அந்த நிதித்துறையோட அமைச்சர் எப்படி இருக்கணுங்க?
நீ தான் சொல்ல.
இல்லை, நம்ம சொல்ற அளவுக்கு இந்த நிதி குறித்த அறிவு நம்ம கிடையாது, இந்த நிதி குறித்த கால்குலேஷனும் நம்மளுக்கு தெரியாது. அதுவும் இந்த காணொலிக்குள்ள வரப்போற நிதியமைச்சருக்கு முன்னாடி கால்குலேஷனை பத்தி நம்ம பேசலாமா? பேசவே கூடாது. தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு விழாவில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டு இந்த நிதி பகிர்வை குறித்த விவரங்களை வாரி வீசுறாங்க. அப்படி வாரி வீசும்போது அவங்க எப்படி ஸ்டார்ட் பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி சொல்லுங்கிறாங்க, நாங்க நிதி கொடுக்குறோம், நாங்க நிதி கொடுக்குறோம், நாங்க நிதி கொடுக்குறோம் சொல்லி, அதுவும் நாங்க கொடுக்குற நிதியிலேருந்து நீங்க திருப்பி கொடுக்கறதே இல்லை, கொடுக்கறதே இல்லைன்னு எப்ப பார்த்தாலும் சொல்லினேங்கிறாங்க. இன்னைக்கு நாங்க அதை உடைக்க போறோம். உடைச்சிருக்காங்க 2014. அதாவது பாருங்க, ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சி ஒன்றிய அரசுல ஆட்சி அமைத்த 2014ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் இருந்து கொடுத்த நிதி எவ்வளவு, நாங்க தமிழ்நாட்டுக்கு திரும்ப கொடுத்த நிதி எவ்வளவு, ஒட்டுமொத்தமா நாங்க எவ்வளவு அதிகமா கொடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு விவரத்தை உடைக்கிறாங்க. வருமான வரி, கார்ப்பரேட் வரி மற்றும் நேரடி வரி முதலிட்ட ஒட்டுமொத்தமான வரியோட அளவு என்பது ஃபர்ஸ்ட் தலைப்பு.
2014 மோடி ஐயா ஆட்சி வந்ததுலேருந்து 2023-24 வரைக்கும் நம்ம டோட்டல் டாக்ஸ் டெவல்யூஷன் தமிழ்நாட்டுக்கு பண்றதுக்கு 2,88,627 கோடி.
எவ்வளவுங்க? 2,88,627 கோடி. ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது தலைப்பு.
அதை தவிர கிராண்ட்ஸ் அண்ட் எய்ட், அதாவது கிராண்டா கொடுக்கறது, அது டாக்ஸ்லேருந்து வரதுனாலும் கிராண்ட் நீங்க அதை திருப்பி கொடுக்க தேவையில்லை, இந்த டாக்ஸும் திருப்பி கொடுக்க தேவையில்லை. சொல்றேன் உங்களுக்கு, கிராண்ட்ன்ற கேட்டகரியில 2,58,338 கோடி வருது.
ரெண்டாவது தலைப்புல எவ்வளோங்க? 2,58,338 கோடி. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றாவது தலைப்பு, இதுதான் பாருங்க இருப்பதிலேயே ஸ்பெஷலான தலைப்பு. கோவிட் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டும் பாருங்க நிதி இல்லாம கஷ்டப்படுவாங்க.
டெவலப்மெண்ட்டுக்காக கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்ற ஒரு தலைப்புல நம்ம மோடி அவர்கள் வாரி வாரி நிதியை கொடுப்பதற்கு தாராள மனசோட அள்ளி வீசுறாரு. அப்படி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்ற தலைப்புல மாநிலம் வாழ்வதற்காக மாநில டெவலப்மெண்ட்டுக்காக கொடுக்கிற அந்த நிதியானது மூன்றாவது தலைப்புல
கோவிடுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டும் சீக்கிரத்துல வளரணும், நல்ல வெளியில வரணும்ன்றதுனால வட்டி இல்லாத 50 வருஷத்துக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட் 6,412 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு.
6,412 கோடி. ஸோ 2014ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு இவங்க கொடுத்த அந்த மூன்று தலைப்போட நிதியை மொத்தமா சேர்த்தா எவ்வளவு வரணுங்க?
ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா 6,96,666 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
6,96,666 கோடி. 666 அப்படின்ற ஒரு நம்பர் அந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும் போது, அதனால தான் பாருங்க கரெக்டாக ப்ராப்பராக அந்த 666 அந்த கணக்கு முடிகிற மாதிரி 6,96,666 கோடின்னு அந்த மூன்று தலைப்போட அக்கௌண்ட்டை டோட்டல் பண்ணால் இந்த அமௌண்ட்டு வருதுன்றாங்க. இவங்க அந்த விழா மேடையில் இந்த கணக்கு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க சொன்ன அந்த மூன்று தலைப்பை கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்க்கறதுக்காக நம்ம கிட்ட இருக்கிற கால்குலேட்டர் போக தெருவில் இருக்கிறவங்க எல்லாரையும் எழுப்பி எல்லா கால்குலேட்டரையும் கொடுங்க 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 கொடுங்கன்னு கேட்டு எல்லா கால்குலேட்டரையும் கணக்கு போட்டு பார்த்தா கூட எத்தனை தடவை கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தாலும் 5,53,377 கோடி தான் வருதுங்க.
ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா 6,96,666 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
இவங்க சொன்ன இந்த கணக்கை கூட்டி கழிச்சு போட்டு பார்க்கும்போது 5,53,377 கோடி தான் வருது. ஆனால் இவங்க கொடுக்குற கணக்கு பாருங்க, மூன்றுத்தையும் சேர்த்தா 6,96,666 கோடின்றாங்க. எந்த கால்குலேட்டரில் போட்டு பார்த்தாங்க அப்படின்னு டெல்லிக்கு அந்த டைமில் ஃபோன் போட்டு கேட்டு பார்த்தோம். புதுசாக பாருங்க, மோடி கால்குலேட்டர் மோடி கால்குலேட்டர்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிக்காங்களாம். அது இன்னும் சேல்ஸ்க்கு வரலையாம். இந்த துறைக்குள்ளே இருக்கிற அமைச்சர்களுக்கு மட்டும் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருக்காங்களாம். அந்த மோடி கால்குலேட்டர் என்கின்ற கால்குலேட்டர் வழியாக போட்டு பார்க்கும்போது தான் பாருங்க, 5,53,377 கோடி வர வேண்டிய கணக்கு 6,96,666 கோடியாக மாறிடுச்சு.
ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா 6,96,666 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
அதாவது 2014லேருந்து 2023 வரைக்கும் தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் கொடுத்த நிதி என்பது
தமிழ்நாட்டிலேருந்து வந்த அமௌண்ட்டு 6,23,713 crores, 13.3 crores.
நாங்கள் உங்களுக்கு கொடுத்தது எவ்வளவுங்க? 6,96,666 கோடி.
நான் அமௌண்ட் கொடுத்தது எவ்வளோ சொன்னேங்க? 6,96,666 crores கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்படி பார்த்தா கூட 72,953 கோடி நாங்கெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். இதுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் கொடுத்தோம், எங்கள் வரி எங்கள் உரிமை, வடை வேண்டாம் நிதி வேண்டும் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் எல்லாம் நீங்களா கிரியேட் பண்ணா அதுக்கு நாங்களா பொறுப்பு?
சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளவு நம்ம டாக்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து போற டாக்ஸை எவ்வளவு எடுத்துக்கிறாங்க, நம்மளுக்கு ஒண்ணுமே திருப்பி கொடுக்காம உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்துல இன்னும் கேள்வி கேட்க விரும்பினா தாராளமா கேளுங்க.
ஜிஎஸ்டியை அவங்க இந்த கணக்கில் சேர்க்கல. இந்த கார்பரேட் டாக்ஸ் இன்கம் டேக்ஸை குறித்து மட்டும்தான் சொல்றாங்க, நாங்கள் தான் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோன்ட்டு.
Direct tax collection, income tax, corporate tax மூலமா வந்தது. ஜிஎஸ்டி விஷயம் நான் அப்புறம் சொல்றேன்னு சொன்னேன்.
அப்படி பார்த்தா கூட இவங்க போட்ட இந்த கால்குலேஷன் வச்சு பார்க்கும்போது 5,53,377 கோடி வர வேண்டிய அக்கௌண்ட்டை அப்படியே டக்குன்னு ஜம்ப் பண்ணி 6,96,666 கோடி ஆக்கிட்டாங்க. அப்படி கூட்டி கழிச்சு பார்க்கும்போது 1,43,289 கோடி இடிக்குது. எவ்வளோங்க? இவங்க சொல்ற இந்த கால்குலேஷன் வச்சு பார்க்கும்போது 1,43,289 கோடி இடிக்குது. 4,000 கோடி எங்கன்னு கேட்டாங்க இல்லைங்களா? இப்ப பாருங்க, இவங்க தப்பான கணக்கை போட்டு இவ்வளவு நாங்க கொடுத்துருக்கோம், அதை கூட்டி கழிச்சா இவ்வளவு தொகை வருதுன்னு சொன்ன அந்த தொகையில இடிக்கிற தொகை 1,43,289 கோடி. எங்க போச்சு அந்த பணம்? இப்போ ஒரு நாட்டில் இருப்பதிலேயே, நம்ம நாடு சொல்ல அது எந்த ஒரு நாடாக இருந்தாலும் ஒரு நாட்டில் இருப்பதிலேயே மிக முக்கியமான துறை என்பது நிதித்துறை. இந்த நிதித்துறை என்னைக்கு எந்த நாட்டில் எப்போ நாசமாக போகுதோ அன்னைக்கு அந்த நாடே நாசமாக போயிடும் அப்படின்ட்டு யாரோ சொன்னாங்க. யார் சொன்னாங்கன்னு இப்போ ஞாபகம் இல்லை, ஆனால் யாரோ சொன்னாங்க. அந்த மாதிரி மிக முக்கியமான ஒரு துறையில் இருக்கும் ஒரு அமைச்சர் கணக்கு போடும்போது ஏதோ இந்த பீடா வாங்கின கணக்கில் வந்து 1 ரூபாய் 2 ரூபாய் இடிக்குது, போனா போடுன்னு விட்டுடலாம். ஆனால் பாருங்க, அநியாயத்துக்கு பாருங்க, 1,43,289 கோடி அங்கே இடியும். ஓப்பனா பட்ட பகல்ல பொது மேடையில பிரஸுக்கு முன்னாடி இவங்க படிச்ச கணக்கு தான் அது. இவ்வளவு நிதி வந்திருக்கு, இவ்வளவு நிதி நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்ன அந்த கணக்குல 1,43,289 கோடி பொய்யான கணக்கை காட்டி தப்பான கால்குலேஷன் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது அப்ப அந்த 1,43,289 கோடி எங்கே? இப்போ பார்க்காம படிச்சாங்கன்னா கூட பரவாயில்ல, ஏதோ ஏங்க அவங்களுக்கு ஏகப்பட்ட டென்ஷனுங்க, எவ்வளோ பெரிய துறையோட அமைச்சர் அவங்க, அவங்களுக்கு இருக்கிற அந்த பிஸி டென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்காம படிச்சு ஏதோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாங்க, கிளரிக்கல் மிஸ்டேக்னு சொல்லிட்டு போயினே இருக்கலாம். பார்த்து படிக்கிறாங்க. அப்படி அந்த அக்கௌண்ட்டை அவங்க பார்த்து படிச்சுட்டு மற்றவங்களுக்கு இவங்க பாடம் எடுக்கிறாங்க பாருங்க. எல்லாரும் வீட்டுக்கு போய் பென்சில் எடுத்துக்கோங்க, பேனா எடுத்துக்கோங்க, பேப்பர் எடுத்துக்கோங்க, கால்குலேட்டர் எடுத்துக்கோங்க, கணக்கு போட்டு பாருங்க.
மெதுவாக நீங்கள் உங்கள் பென்சிலை வச்சுக்கோங்க, பேப்பரை வச்சுக்கோங்க, வீட்டில் போங்க, கால்குலேட் பண்ணுங்க.
பென்சிலு, பேனா, calculator, scale, geometry box, exam pad இதெல்லாம் எடுத்து வச்சு கணக்கு போட்டு பாருங்கன்னு மற்றவர்களுக்கு பாடம் எடுப்பதற்கு முன்பாக ஸ்கூல் பசங்க எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட கணக்கு போட்டு பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிப்பாங்க மேக்ஸ் எக்ஸாமுக்கு. கேமராக்கு முன்னாடி இதை போல கணக்கு சொல்வதற்கு முன்பாக அந்த பேப்பர் நம்ம கையில் தானே இருந்திருக்கும். ஆனால் சும்மா ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருக்கும் போதோ இல்லை காரில் வந்து நிற்கும் போதோ என்னப்பா இவ்வளோ பெரிய கணக்கை நம்ம சொல்கிறோமே, சரியா இருக்கா தப்பா இருக்கான்ட்டு சும்மா ஃபோனில் இருக்கிற கால்குலேட்டர் யூஸ் பண்ணி போட்டு பார்த்துக்கலாம்ல. ஏன்னா 5 ரூபா 10 ரூபாய் இடிக்கிற கணக்கு கிடையாதுங்க. அது ஒரு ஏரியா 1,43,289 கோடி. சரியாக தான் நம்ம சொல்கிறோமா? இல்லைங்க நீங்களும் தப்பாக தான் சொல்கிறீங்க, தப்பான கால்குலேஷன் தான் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். 1,43,289 கோடி இடிக்கிற கணக்கு சமாச்சாரங்க இது. தமிழ்நாட்டிலிருந்து வந்ததாக சொல்லப்பட்ட அந்த நேரடி வரி என்பது
தமிழ்நாட்டிலேருந்து வந்த அமௌண்ட்டு 6,23,713 crores.
கூட்டி கழிச்சு மொத்தமாக போட்டு பார்த்தா இவங்க சொல்கிற அந்த நிதி பகிர்வுலேயே பாருங்க 70,366 கோடி கணக்கு இடியுது. ஆனால் பாருங்க, கால்குலேட்டர் பயப்படுற அளவுக்கு புதுவிதமான நம்ம மோடிஜி அவர்கள் பெயரை கொண்ட உருவாக்கப்பட்ட கால்குலேட்டரில் கணக்கு போட்டு இந்த 3 தலைப்பு கொண்ட அக்கௌண்ட்டை கூட்டினா எவ்வளோ வருங்க?
ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா 6,96,666 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
சூப்பர். மதுவந்தி அக்கா மதுவந்தி அக்கான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஓவர் நைட்டில் பாருங்க அவங்க உலக பிரபலம் அடைஞ்சாங்க. அப்படி அவங்க ஓவர் நைட்டில் உலக பிரபலம் அடைஞ்சதற்கு பின்னாடி இருப்பதற்கு கூட மேக்ஸ் தான் காரணம். கோவிட் சமயத்தில் நம்ம நாட்டு மக்கள் படாத பாடுபட்டு சொல்ல முடியாத துயரத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு நிதியை வாரி வழங்கினாங்க. எவ்வளோ தெரியுங்களா? நம்ம ஜி வாரி வழங்கிய நிதியோட அளவு 8,000 கோடி மக்களுக்கு 5,000 கோடி.
8,000 கோடி மக்களுக்கு உஜ்வாலா ஸ்கீம் மூலியமா 5,000 கோடி, 8,000 கோடி மக்களுக்கு 5,000 கோடி அவங்க அக்கவுண்ட்ஸ்ல கிரெடிட் ஆயிருக்கு.
நீங்க யோசிக்கலாம், என்னப்பா இது 8,000 கோடி மக்களுக்கு 5,000 கோடியா? அவ்வளோ காசை எப்படிப்பா மக்கள் செலவு பண்ணுவாங்க? ஆயுசு முழுக்க உட்கார்ந்து செலவு பண்ணா கூட மிச்சம் மீதி காசை சேர்த்து வைக்கிறதுக்கு பேங்கே இருக்காது போலுதுங்க. அவ்வளவு நிதியை வாரி வழங்கினார்னு யோசிக்கலாம். அப்படி ஒரு வாரி வழங்கி அந்த நிதியோட அளவை நம்ம கால்குலேஷன் பண்ணி போட்டு பார்க்கும்போது ஒரு 65 பைசா வரும் ஒரு நபருக்கு. ஏன்னா 8,000 கோடி மக்களுக்கு 5,000 கோடின்னு சொல்லும்போது அதை டிவைட் பண்ணும்போது 65 காசு தானே வரும். அவ்வளவு பெரிய தொகையை மக்கள் எப்படிங்க செலவு பண்ணுவாங்க?
8,000 கோடி மக்களுக்கு 5,000 கோடி அவங்க அக்கவுண்ட்ஸ்ல கிரெடிட் ஆயிருக்கு.
உஜ்வாலா ஸ்கீம்ல 30,000 கோடியில இருந்து 40% ஆஃப் the மணி எவ்வளோங்க? 30,000 கோடியிலேருந்து 40% ஆஃப் the மணி 20,000 கோடி.
சனிக்கிழமை அன்னைக்கு அந்த 30,000 கோடியிலேருந்து 40% ஆஃப் the மணி 20,000 கோடி விமெனுக்கு அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆயிருக்கு.
8,000 கோடி மக்களுக்கு 5,000 கோடியை பிரித்து கொடுத்து அதே கையோடவே பாருங்க, 30,000 கோடியில் இருந்து 40% ஆஃப் the மணி 20,000 கோடியை ஜன்தன் வங்கி அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்றாரு.
யாரு? Government of India.
இந்த மாதிரி கணக்கு, அதுவும் யாரு, ஐசக் நியூட்டன் ஒருவேளை இப்ப இருந்திருந்தாருன்னா அவரே கதி கலங்கி பயப்படுற அளவுக்கு கணக்கை சொல்லி ஓவர் நைட்ல உலக பிரபலம் அடைந்த அந்த மதுவந்தி அக்காவையே பாருங்க, இன்றைக்கு மிஞ்சி போய் நம்பர் 1 இடத்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிடிச்சிருக்காங்கன்னு சொன்னா இப்போ ஆளாக்கு மலையாவது போகிற எல்லா இடத்துலையும் உண்மையே பேசக்கூடாது, எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை தான் படிப்பேன் அப்படின்ற ஒரு கொள்கையோடு இருக்கிறவர். அவரும் சரி, நம்ம மதுவந்தி அக்காவும் சரி, ரெண்டு பேருமே எந்த ஒரு முக்கியமான துறையோட அமைச்சர் பதவியெல்லாம் இல்லை. ஸோ வாயில் வந்த கணக்கை கொடுக்குற ஸ்கிரிப்டை வந்து அடித்து தள்ளிட்டு படிச்சுட்டு போயினுங்கிறாங்க. ஆனால் பாருங்க, இவங்க மிக முக்கியமான துறையோட நிதி அமைச்சர். ஒரு நிதி அமைச்சர் பிரஸ்ஸுக்கு முன்னாடியே ஒரு கணக்கை படிக்கணும்னு சொல்லும்போது, அதுவும் பாருங்க, தமிழ்நாட்டில் இருந்து இவ்வளவு வரி வந்திருக்கு, நாங்கள் இவ்வளவு கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு கணக்கை படிக்கும்போது எவ்வளவு துல்லியமாக இருக்கணும். ஒரு ரூபா கூட மிஸ் பண்ணாத வகையில் என்ன மாதிரி கணக்கு சொல்லியிருக்கணும். 1,43,289 கோடி இடிக்கிற அளவுக்கு கணக்கை சொல்றாங்கன்னு சொல்லும்போது அப்போ அந்த பணம் எங்கே போச்சு? இது வெறும் இன்கம் டேக்ஸ், கார்பரேட் டேக்ஸ் நேரடி வரியை குறித்த கணக்கு தான் இது. ஜிஎஸ்டி நான் சேர்க்கலன்னு சொல்லும்போது ஒட்டு மொத்தமாக ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தா 12 லட்சத்துக்கு மேலே போகுது தமிழ்நாட்டில் இருந்து போனது மட்டும். தமிழ்நாட்டில் இருந்து போனது மட்டும். அப்போ வந்த இந்த வரிகள் மட்டும் 6,23,000 கோடி அப்படின்னு சொல்லும்போது, அப்போ ஜிஎஸ்டியும் சேர்த்தா 12 லட்சம் கோடிக்கு மேலே போகிற அந்த பணம்லாம் எங்கே போயிருக்கு, யாருக்கு போயிருக்குங்க? தமிழ்நாட்டிலே இருந்து வந்த நிதியை கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு சொல்றாங்க, பல்லவி பாடுறாங்க. நான் அந்த கணக்கை உடைக்கிறேன்னு சொல்லி உடைக்கும் போது ஒட்டுமொத்த உண்மையான நேர்மையான கணக்கை தானே உடைக்கணும். 12 லட்சம் கோடிக்கு மேலே வந்த டாக்ஸை மொத்தமாக அப்படியே பாதிக்கு பாதி ஆஃப் பண்ணிட்டு 6,20,000 எதுங்க இது 12 லட்சம் கோடிக்கு தமிழ்நாட்டிலிருந்து டாக்ஸ் போச்சு ஆதாரமா? ஏங்க இதெல்லாம் சிபிஐ எஃப்பிஐ எல்லாம் வச்சு தோண்டி எடுக்கணும். ஒன்றிய அரசோட பினான்ஸ் மினிஸ்ட்ரியோட வெப்சைட்லேயே இருக்குங்களே. தமிழ்நாட்டில் இருந்து 2014லேருந்து 2023 வரைக்கும் ஒட்டு மொத்தமாக ஜிஎஸ்டியோட சேர்த்து போன வரி வருவாய் எவ்வளவு அப்படின்ற ஒரு விவரம் அவங்களே வச்சிருக்காங்களே. ஒன்றிய அரசுக்கு கடந்த 9 நிதி ஆண்டுகளில் மொத்தமாக வந்த வரி வருவாய் என்பது 181 லட்சம் கோடி. இந்த 181 லட்சம் கோடியில வருமான வரி என்பது இந்த கார்பரேட் வரி இதெல்லாம் சேர்த்து 94 லட்சம் கோடி. ஜிஎஸ்டி இல்லாம தான் நான் 6,23,000 கோடி தமிழ்நாட்டிலிருந்து வந்த வருமான வரி கார்பரேட் டாக்ஸ் எல்லாம் சொல்றேன்னு சொல்லும்போது, அப்ப இந்த 181 லட்சத்துல இருந்து 52% 6,23,000 கோடி ஜிஎஸ்டி இல்லாம சொன்னா, அப்ப ஜிஎஸ்டியோட சேர்த்து கூட்டி கழிச்சு பார்க்கும்போது 2014லேருந்து 2023 வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்து போன வரியோட அளவு என்பது 12 லட்சம் கோடிக்கு மேலே. அதோட ஆதாரம்லாம் இங்கே இருக்கு. ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியோட வெப்சைட்ல இருந்தே எடுக்கப்பட்டது. ஜிஎஸ்டி இல்லாம தமிழ்நாட்டிலிருந்து நாங்க வாங்கின வரி என்பது 6,23,713 கோடின்ற உண்மையை அவங்களே சொல்றாங்க. அப்படி பார்த்தா கூட இவங்க கொடுத்த அந்த நிதியோட பேலன்ஸே ஒரு 70,366 கோடியே இவங்க கிட்ட இருக்குது. ஜிஎஸ்டியோட சேர்த்தா 12 லட்சம் கோடிக்கு மேல அந்த காசெல்லாம் எங்கங்க? நாங்க கேட்கலங்க. இந்த கணக்கு இவங்க சொன்னதுக்கு அப்புறம் எங்கெங்கன்னு கேட்பாங்க இல்லையா நாட்டு மக்கள், எங்க இருக்கு எங்க கொடுத்தாங்க அப்படின்னு தோண்டி பார்த்தா இவ்வளவு நாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுத்தோம்னு சொன்னோமே, இதையும் தாண்டி ஊபி 200 ரூபா ஊபி கிடையாதுங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு எவ்வளோ கொடுத்தோம் அப்படின்ற ஒரு உண்மையை சொல்லிக்கலாம் இல்லைங்களா? இங்க இருந்து பார்த்தீங்களா, ஒவ்வொரு வருஷமும் நிதி பகிர்வு என்பது இந்த காலம் தமிழ்நாட்டில் இருக்குது, இந்த காலம் பாருங்க ஊபிக்கு இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு மாநிலத்துக்கும் நிதி பகிர்வு என்பது எவ்வளவு வித்தியாசத்தில் இருக்கு பாருங்க. 2014லேருந்து 2023 வரைக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு இவங்க ஒன்றிய அரசு பகிர்ந்தளிக்கப்பட்ட நிதியோட அளவு என்பது சுமார் 10,87,000 கோடி. நம்ம ஒன்றும் நிதியமைச்சர் அளவுக்கு பெரிய ஆள் கிடையாதுங்க. வாயில வந்த கணக்கை ஓப்பனாக பிரஸுக்கு முன்னாடி அடிச்சு விட்டு போகிறதுக்கு நம்ம பாருங்க, சொன்னால் ப்ராப்பராக அதுக்கு அக்கௌண்ட் எடுத்து போட்டுடணும், ஆதாரம் காட்டிடணும். இது இருக்கு பார்த்தீங்களா, 2014லேருந்து 2023 வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இந்த வரி பகிர்வு என்பது எந்தெந்த அளவில் பகிர்ந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி, அப்படி ஒட்டுமொத்தமாக இந்த வருஷ கணக்கை வச்சு பார்க்கும்போது ஊபிக்கு மட்டும் 2014லேருந்து 2023 வரைக்கும் கொடுத்த நிதியோட அளவு என்பது 10,87,000 கோடி. தமிழ்நாட்டில் இருந்து வந்த நிதியோட அளவு இவ்வளவு, நாங்கள் கொடுத்த நிதியோட அளவு இவ்வளவு, கூட்டி கழிச்சு பார்க்கும்போதே நாங்கள் தான் அதிகமாக கொடுத்துருக்கோம்னு சொல்லும் போதே ஒரு தப்பான கால்குலேஷனை போட்டு சொல்கிறாங்க ஒரு நிதி அமைச்சர். இவங்களாவது பாருங்க, அபிஷியலாக நாடாளுமன்றத்தில் பேசாமல் இந்த நிதி பகிர்வை குறித்து அசால்ட்டாக ப்ரெஸ் மீட்லேயோ இல்லை விழா மேடையில் பேசி விட்டு ஓடிடுறாங்க. ஆனால் பாருங்க, தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஓப்பன் சட்டமன்றத்தில் பதிவு பண்ணியிருந்தார். மாநிலங்கள் வரியாக கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாய்க்கும் எந்தெந்த மாநிலத்துக்கு எந்தெந்த வாரியாக எவ்வளவு அளவில் இவங்க பகிர்ந்து கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு அழகான அளவை குறித்து.
நேரடி வரி வருவாயில் பொறுத்தமட்டில் ஒன்றிய அரசினுடைய நேரடி வரி விதிப்பில் தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு என்பது தொடர்ந்து நாம் முன்னிலையில இருக்கிறோம். இந்த வரி வருவாயில் நம்முடைய பங்களிப்பு முன்னிலையில இருக்கிறது. ஆனால் அந்த பங்களிப்புக்கு நிகரான வரி பகிர்வினை நாம் பெற்றிருக்கிறோமா? டைரக்ட் டாக்ஸஸ்ல நம்முடைய கான்ட்ரிபியூஷன், நம்ம கொடுக்கக்கூடிய பங்களிப்பை நாம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு இணையாக இருக்கிற டெவல்யூஷனிலே நமக்கு இருக்கக்கூடிய வரி பகிர்வு நமக்கு வந்திருக்கிறதா என்று பார்த்தால் தமிழ்நாடு அதை பெறவில்லை. உதாரணத்திற்கு ஒன்றிய அரசிற்கு நம்ம வரி வருவாயாக தமிழ்நாடு செலுத்தக்கூடிய ஒவ்வொரு ஒரு ரூபாய்க்கு நம்ம அங்க கொடுக்கிறோம் சொன்னா அதுக்கு ஈடா நமக்கு 29 பைசா மட்டுமே திரும்ப கிடைக்கிறது. மாறாக பாரதிய ஜனதா கட்சி ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த மாநிலம் செலுத்தக்கூடிய ஒரு ரூபாய் அந்த வரி அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த வரிக்கு திரும்ப அவர்களுக்கு ஈடாக கிடைப்பதை பார்த்து கேட்டால் 2.793 ரூபாய் அவர்களுக்கு கிடைக்கிறது. நமக்கு திருப்பி கிடைக்கிறது வெறும் 29 பைசா, அவர்களுக்கு கிடைப்பது 2 ரூபாய் 73 பைசா கிடைக்கிறது. இதுதான் ஒரு கண்ணிலே வெண்ணையும் இன்னொரு கண்ணிலே சுண்ணாம்பையும் வைக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய செயல்பாடு என்பதை.
துரைன்னு ஒரு படத்தில் அர்ஜுன் விவேக் காமெடி வரும் இல்லைங்களா? காய்கறி கடைக்கு போகும்போது கள்ளக்கணக்கு எழுதுவாங்க பாருங்க.
கத்திரிக்காய் 10 கிலோ, கமிஷன் அடிச்சது 2 கிலோ, முதலாளிக்கு லாபம் 20 ரூபா.
அதே கணக்கை இவங்க ஃபாலோ பண்றாங்க போல. அதாவது நாங்க கொடுத்த கணக்கு என்பது 5,53,377 கோடி. ஆனா நாங்க சொல்ற கணக்கு 6,96,666 கோடி. ஆக மொத்தம் பாருங்க, வந்த எங்களோட லாபம் 1,43,289 கோடி. ஏங்க சும்மா இருங்க, ஏதோ வந்து டங்கு ஸ்லிப் ஆகி கிளரிக்கல் மிஸ்டேக்காக சொல்லிட்டாங்க, அதெல்லாம் பெருசு பண்ணுவீங்களா அப்படின்னு சப்பக்கட்டு கட்டலாம், யாராவது சண்டைக்கு கூட வரலாம். உண்மையிலேயே பாருங்க, ஏதோ டங்கு ஸ்லிப் ஆகி சொல்லியிருக்கலாம். எப்போ தெரியுங்களா? இப்போ 6,96,000 அப்படின்னு சொல்ல வேண்டிய அந்த இடத்துல 5,96,000 போட்டிருந்தா ஓகே, ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சுப்பா, 5ன்னு சொல்றதுக்கு பதில் 6ன்னு சொல்லிட்டாங்க, டங்கு ஸ்லிப் ஆகி. இது வந்து ஹியூமன் நேச்சர், அது ஹியூமன் எரர், டக்குன்னு விட்டு போயிடலாம். ஆனால் பாருங்க, 6,96,000 எங்கே இருக்குது, 5,53,000 எங்கே இருக்குது?
ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா 6,96,666 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
இடையில எவ்வளவு இடைவெளி இருக்குதுங்க. அதில் எப்படிங்க 1 2 4 5 10 50 மிஸ் ஆகும்? இல்லைங்க நீங்கள் ஊப்பிங்க 200 ரூபாய் வாங்கியிருந்தா இதை போல பேசுறீங்க அப்படின்னு யாராவது சண்டைக்கு வந்தாங்கன்னா அதுக்கும் பாருங்க ஆதாரம் எடுத்து போடலாம். இந்த டாக்ஸ் டெவல்யூஷன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா, எவ்வளோ சொன்னாங்க?
நம்ம டோட்டல் டாக்ஸ் டெவல்யூஷன் தமிழ்நாட்டுக்கு பண்றதுக்கு 2,88,627 கோடி.
2,88,627 கோடி. ஆனால் பாருங்க, ஒன்றிய அரசோட ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியோட வெப்சைட்லேயே இருக்கு பாருங்க, இந்த டாக்ஸ் டெவல்யூஷன் இவங்க சொன்ன அந்த 2014லேருந்து 2023 வரைக்கும் 2,46,962 கோடி. 2014லேருந்து 2023 மட்டும் இவங்க சொன்ன அந்த டாக்ஸ் டெவல்யூஷன் அமௌண்ட் என்பது 2,46,962 கோடி. ஆனால் அவங்க சொன்ன இந்த 2,88,627 கோடியில இருந்து இந்த டாக்ஸ் டெவல்யூஷன் ஒரிஜினல் அமௌண்ட் 2,46,962 கோடியை கழிச்சிட்டா மிச்சமே பாருங்க 41,665 கோடி. உருளைக்கிழங்கோட மார்க்கெட்டு விலை 20.
அவரக்கா அளந்தது 10 கிலோ, அடிச்சது 2 கிலோ, முதலாளிக்கு லாபம் 30 ரூபா.
இதை இல்லாம எழுதி வச்சேன்.
அப்போ கிட்டத்தட்ட அதே கணக்கு தானே வருது. டாக்ஸ் டெவல்யூஷன் அமௌண்ட் 2,88,627 கோடியில் 2,46,962 கோடியை நம்ம கழிச்சா மிச்சம் உள்ள 41,665 கோடி என்பது யார் வரவு கணக்கு? இது கம்மிங்க. அவங்க பேசின ஒட்டுமொத்தமான கணக்கை நம்ம எடுத்து போடணும்னு சொன்னால் கண்டிப்பாக பாருங்க இந்த காணொலி பெருசாயிடும். ரெண்டோ மூணோ தான் பிரித்து தான் போடணும். அதனால பாருங்க, இந்த காணொலிக்குள்ள வந்த விஷயத்தை குறித்து நீங்கள் கூட்டி கேச்சு கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளை தினம் வெளிவரும். உலகம் இதுவரை பார்க்காத அதி அற்புதமான படி பயங்கரமான கணக்கை சொல்லி கதிகலங்க வச்ச இந்த கணக்கை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.